இதுவரை நமது சேனலில் சின்ன குறிப்பிடத்தில் உள்ள கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் பார்த்தோம். இது போன்ற விளக்கங்கள் 63 கேள்விகளுக்கும் பார்த்தோம். இந்த 63 கேள்விகளுக்கும் மூல காரணமாக இருந்த நபர் யார் என்று பார்த்தால், அது பத்தாம் பத்திநாதர் என்ற போப்பாண்டவர் ஆவார். இந்த பத்தாம் பத்திநாதர் என்ற போப்பாண்டவர் நம் திருச்சபையை மேய்த்து கொண்டு வந்தபோது அருங்கொடை இயக்கம் இல்லை. அதனால் அவர் இந்த 64வது கேள்வியை கேட்கவும் இல்லை. அதற்கான மனப்பாட பதில்களை சொல்லித் தரவும் இல்லை. அது என்ன இந்த 64வது கேள்வி என்றால், மற்ற நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தும் ஜெபங்களை நற்கருணை ஆண்டவரிடம் ஜெபிக்க பயன்படுத்தலாமா என்பதுதான் அந்த 64வது கேள்வி. இந்த 64வது கேள்விக்குள்ள பதில் தெரியாததினால்தான் இன்று நம் திருச்சபை மறைந்து கொண்டு வருகிறது என்று சொல்லலாம். திருச்சபை மறைகிறது என்றால் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். அது எப்படி என்றால், பௌர்ணமி நிலவின் ஒளியை போல் நற்கருணை ஆண்டவரின் நம்பிக்கை பத்தாம் பத்திநாதர் காலத்தில் முழுமையாக ஒளிர்ந்து கொண்டு இருந்தது. அது தற்போது தேய்பிறை காலம் போல் சிறுக சிறுக நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. விரைவில் அமாவாசை போல் ஒளியில்லா நிலைக்கு ஒப்பாக நற்கருணை நம்பிக்கையே இல்லாத நிலை நம் திருச்சபையில் ஏற்படக்கூடும் என்று கூட தோன்றுகிறது. அது எப்படி என்றால், நற்கருணையை நம்பாதவர்களுடைய ஜெபம் நம் திருச்சபையில் பரவ பரவ நற்கருணை ஒளி மங்கி நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கை என்ற இருள் அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையை எபேசியர் 5வது அதிகாரத்தில் கூறப்படும் வார்த்தைகளை வைத்து பார்க்கும் பொழுது, இருளின் கனிகொடா செயல்கள் அதிகரித்து கொண்டும் ஒளியின் கனி தரும் செயல்கள் குறைந்து கொண்டு போவதும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையை தெளிவாக புரியும் விதத்தில் சொல்ல வேண்டும் என்ற முயற்சியில் அதை எப்படி எளிதாக சொல்லலாம் என்றால், பிரேஸ் த லார்ட் என்ற அந்நிய ஜபத்தையும் மரியே வாழ்க என்ற கத்தோலிக்க ஜபத்தையும் பாலில் விஷம் கலப்பது போல் கலந்து பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க நற்கருணையின் நம்பிக்கை ஒளி தேய்பிறையை போல் தேய்ந்து கொண்டே வருகிறது.
அதாவது நற்கருணையை மட்டும் நம்பும் அடையாள ஜபமாக உள்ள மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை ஜபத்தை மட்டும் கலப்படம் இல்லாமல் சொல்லக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. எனவே நாங்கள் என்ன முடிவு செய்திருக்கிறோம் என்றால், இந்த 64வது கேள்வி குறித்து விபரமாக திருவிவிலியம் மேற்கோள்களும் CCC மேற்கோள்களும் காட்டி விளக்கம் கூற உள்ளோம். அதன்படி கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், பிரேஸ் த லார்டு சொல்வது எப்படி பாவமாகும்? இதற்கு தான் இனி வரும் காலங்களில் விளக்கம் கூற உள்ளோம். எனவே கவனமாக கேளுங்கள். இறுதியில் முழுமையாக புரிந்து கொண்டவர்களுக்கும் அல்லது முழுமையாக மறுக்கும் விதத்தில், அதாவது பிரேஸ் த லார்டு சொல்வது பாவம் அல்ல என்று கூறும் விதத்தில் மேற்கோள் காட்டி நிரூபிப்பவர்களுக்கும் பரிசு தொகை என்பது 1 லட்சம் முதல் 10 லட்சம் வரை காத்திருக்கிறது. மறுத்து நிரூபிக்க விரும்பி அதற்கான மேற்கோள்கள் காட்டப்பட்டால் அது போன்ற மேற்கோள்கள் ஒவ்வொன்றுக்கும் 10,000 ரூபாய்க்கு குறையாமல் பரிசு உண்டு. தெளிவாக சொல்கிறோம், மீண்டும் சொல்கிறோம், கவனித்துக் கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சியில் காட்டப்படும் மேற்கோள்களை விட முக்கியத்துவம் வாய்ந்த மேற்கோள்களை காட்டி கத்தோலிக்க திருச்சபையின் கோட்பாடுகள் பொய்யானது என்று காட்டி நிரூபித்து விட்டால் அந்த நபருக்கு பரிசு தொகை 10 லட்சம் காத்திருக்கிறது. எனவே நிகழ்ச்சிக்குள் போவோமா? பிரேஸ் த லார்டு என்று சொன்னால் தவறு என்றும் அதை சொல்லாதீர்கள் என்றும் குருக்களிடமோ அருள் சகோதரிகளிடமோ சொல்வோம் என்றால் அதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்பார்கள். அதே சமயத்தில் அவர்களிடம் போய் சாமி சரணம் என்று சொன்னால் அது தவறு, அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர்கள் நம்மிடம் சொல்லுவார்கள். சாமி சரணம் என்ற வார்த்தையில் என்ன தவறு இருக்கிறது? சாமி என்றால் கடவுள், சரணம் என்றால் கடவுளிடம் நான் சரணடைகிறேன் என்று தானே பொருள்படும். அப்படி இருக்கும் பொழுது, அதாவது திவ்ய நற்கருணை என்று சொல்லுவோம் அல்லவா, அதற்கு முன் நின்று கொண்டு சாமி சரணம் என்று சொன்னால் நல்ல பொருள் தானே தருகிறது, அதை ஏன் சொல்வதில்லை என்று கேட்டால் அவர்களால் விளக்கம் தர முடியாது. அது தவறு, அது அவர்கள் இந்து வழிபாட்டில் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி அதை சொல்லி காட்டக்கூட விடமாட்டார்கள். இதே அடிப்படையில் தான் பிரேஸ் த லார்டு சொல்வது பாவமாகும் என்று அவர்களிடம் சொன்னால் அதே நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதில் ஒன்றும் தவறில்லை என்று கூறுகிறார்கள். பிரேஸ் த லார்டு என்பதும் சாமி சரணம் என்று சொல்வதும் ஒரே பொருள் தருவதுதான். அது எப்படி என்றுதான் திருவிவிலிய அடிப்படையில், அதாவது சொந்த கருத்தில் அல்ல, மாறாக திருவிவிலிய அடிப்படையிலும் சிசிசி அடிப்படையிலும் பார்ப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.